ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி serial இல் வந்து இந்த வாரம் வந்து இன்னைக்கு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, பொன்னி வந்து இளநீ குடிக்க போகிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விட்டு சுந்தரம் வந்து மாப்பிள்ளை இளநீ குடிக்க வர்றாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஏற்கனவே ஏமாத்துற அந்த பொண்ணும் அவள் அண்ணனும் வந்து நிற்கிறாரு. அப்போ பணம் கேட்டு அப்போ வந்து சொல்கிறாங்க, பணத்தை மரியாதையை கொடு, என்ன வயிற்றுல பிள்ளையை கொடுத்துட்டு அதெல்லாம் சொல்கிறத ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கேட்டுறாங்க பொன்னி. உடனே ஓஹோ, நீங்கள் இவ்வளோ மோசமானவங்களாக இருப்பாங்களே எதிர்பார்க்கவே இல்லை, அடுத்தவங்க மேலே பழிய போடுறீங்க, இதை நான் சும்மா விடப்போதில்லை, வீட்டில் நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கூப்பிடுறாரு. ஆனால் வேகமாக ஓடிடுறாங்க. நேரம் வேடி போய் அங்கே எல்லோரும் உட்காந்துருக்காங்க. உங்கள் வீட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தலை மேலே தூக்கி வச்சு ஆடுறீங்களே, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படி தெரியுமா? ஒரு பொண்ணை ஏமாற்றிய வயிற்றுல பிள்ளையை கொடுத்துருக்காரு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இந்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது உண்மையாக பொய்யா அப்படின்னு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொன்னியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். வந்து நீ ஏன் வந்து என் புடவை உடுத்தினையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா சொல்கிறாரு. அதுக்கு பொன்னி வந்து நான் ஒன்றும் சும்மா உடுத்தலை, என்ன ஆச்சு தெரியுமா அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பியூட்டி பார்லர்லேருந்து பார்த்திங்கன்னா 3 பேருக்கும் ஒர்க் பண்ணுற 3 பேருக்கும் ஒரே மாதிரி வந்து யூனிஃபார்ம் மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால பொன்னி வந்து கவனிக்காமல் யூனிஃபார்ம் பையின்னு நினச்சி சக்தியோட பையை தூக்கிட்டு போயிட்டாங்க புடவைய. அதுக்கப்புறம் பார்லரில் தான் போய் பார்க்குறாங்க. ஐயோ, இது சக்தி கொடுத்த புடவை, என்ன செய்ய பார்க்குறாங்க. அதுக்கெல்லாம் டைம் இல்லை, இருக்கிற புடவையை உடுத்து சொல்கிறாங்க. உடனே அவசர அவசரமாக உடுத்திட்டு ஃபங்க்ஷன் வந்தேன், இப்படி தான் நான் உடுத்தினேன்னு சொல்கிறாங்க. பார்த்தியா, முருகர் கடவுள்னு ஒருத்தர் மேலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கா, எவ்வளோ அழகாக திருவிளையாடல் பண்ணியிருக்கா, முருகா முருகா அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பொன்னியை தூக்கி தலைமையில் வச்சுருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தாலே எனக்கு வயிறு எரியுது, அவள் வந்து வளகாப்புக்கு எல்லாம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி உஷா அவங்க எல்லா கூட்டணி எல்லாம் சேர்ந்து வயிறு வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சுந்தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஏமாத்துகிற பொண்ணோட அண்ணன் வந்து கால் பண்ணுறாரு. உடனே சரி நான் உடனே ஆசை ஒரு இடத்துக்கு வரேன், பணத்தை எடுத்துன்னு வரேன்னு சொல்லி பணம் கொடுக்க போகிறாரு. இதெல்லாம் வந்து இன்றைக்கி காட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். Thank you.